உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் பேச இருக்கின்ற விடயம், அர்ச்சுனா ராமநாதன் யார் போட்ட குட்டி. இப்போ எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அர்ச்சுனா ராமநாதன் வந்த நாள் கூடி என்ன சொல்லி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், தான் புலி போட்ட குட்டியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ தலைவரை வந்து ஒரு இடத்துல உரிமையோட கதைக்கிறார், சில இடங்களில் அவர்கிட்ட தவறு இருப்பதாக சொல்லுகின்றார். போராட்டத்தை ஒரு இடத்துல நல்ல மாதிரி கதைக்கிறார், ஒரு இடத்துல விமர்சிக்கிறது மாதிரி கதைக்கிறார். அதே நேரத்தில் அவர் ஒரு காவல்துறை உறுப்பினருடைய மகனாக இருக்கின்றார். அப்போ அதாலே அவர் வந்து முற்றுமுழுதாக தான் ஒரு தமிழ் தேசியவாதி. அதே நேரத்தில் அவர் சொந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொந்த நாட்டில் இந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வெளியில் வந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கிட்ட நிறைய நல்ல பக்கங்கள் இருந்தாலும் கூட பல பேருடைய விமர்சனங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே இவர் வந்து அனுப்பப்பட்ட ஒரு ஆள். இவர் வந்து யாரோ சிலரால் பயன்படுத்தப்படுகின்றார் என்ற மாதிரியான விமர்சனங்களும் இருக்கின்றது. ரணில் அனுப்பியவர், அமெரிக்காவின் பிள்ளை, இந்தியாவின் பிள்ளை என்ற பார்வைகளெல்லாம் இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து புலி போட்ட குட்டியா சிங்கம் போட்ட குட்டியான்றது இல்லை இங்கே பிரச்சனை. உண்மையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் எங்களுக்கு தேவையோ தேவையில்லையோன்றது தான் பிரச்சனை. இன்றைக்கு அவர் தேவையில்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு அவர் உடனடியாக எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு முழு பிரச்சனையையும் தீர்க்கிறதுக்கு அவருக்கு உண்மை பொய்யெல்லாம் தெரிய வேணும். அந்த உண்மை பொய்யுக்குள்ளே அவர் வேலை செய்ய வேண்டும். அவர் 100% உண்மை கதைக்கணுமெண்டு இல்லை. ஒரு நாளும் ஒரு மனிதன் 100% உண்மை கதைக்க மாட்டான். அவன் நல்லதுக்காகவது 20% பொய் பேசுவான். இப்போ நாங்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து 100% பொய் கதைக்கிறாரான்னு சொல்லி சொன்னால் இல்லை. இப்போ 100% பொய்யும் புரட்டும் கதைக்கிற ஆட்களோடு நாங்கள் எல்லாம் இதுவரை காலமும் வாழ்ந்து கழிச்சிட்டோம் எதுவும் இல்லாமல். ஆனால் அவரில் 20% அவரில் பொய் இருக்குதுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. அந்த பொய் அவர் நாளைக்கு பக்குவப்படைக்குள்ள அந்த வயது முதிர்வு அவருடைய அனுபவத்தினூடாக அவர் அதுகளை வந்து திருத்தி கொண்டு நடக்க முயற்சிக்க வேணும். அதே நேரத்தில் இப்போ வைத்தியரை புலி போட்ட குட்டியா சிங்கம் போட்ட குட்டியா என்று நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறத விட்டுட்டு அது யார் போட்ட குட்டியாவது இருக்கட்டும், உண்மையிலேயே ராமநாதன் என்பவர் வந்து ஒரு தமிழீழ காவல்துறை உறுப்பினர்ன்றது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக இருக்கிறதுனால் அதை நாங்கள் பெருசாக தமிழர்கள் நாங்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எங்களோட போராட்ட காலத்திலேயே தலைவரோடு இருந்தவர்கள் ஒரு தரம் துரோகம் செய்யலையா? அப்படி எப்படி கருணான்ற ஒரு ஆள் உருவாயினார். எல்லோரும் வந்து விமர்சனம் இல்லாமல் பயணித்து கொண்டிருந்தார்கள். தலைவர்கிட்ட ஒரு தரம் ஒரு கேள்வியும் கேட்கலையா? இப்போ கேள்வி கேட்காமல் இருக்கிறது தானே தவறு. அதே போல் நீங்கள் அர்ச்சுனாட்ட தவறு இருந்தால் அதை சுட்டி காட்டி கொண்டு போகலாம். ஆனால் அவரை வந்து முற்று முழுதாக என்னென்னு சொல்கிறது, முதுகில் குத்தி கொண்டே ஒரு மூலையில் தள்ளி விட்டுட வேணுமென்ற முயற்சியை நாங்கள் ஈழத்தமிழர்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நாங்கள் அதை எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்கள் செய்கிற ஒரு வரலாற்று தவறாக இருக்கும். அவர் இன்றைக்கு அதிகாரத்துக்கு வரப்போகிற ஆள் இல்லாவிட்டாலும் நாளைக்கு ஒரு தூர நோக்கோடு நாங்கள் ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு 15 வருஷம் கழித்து அவர் எங்களுக்கு தேவை என்ற ரீதியில் நாங்கள் அவரை வளர்த்து விட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ நாங்கள் எங்களோட வயசுகளை வச்சு பார்க்கக்குள்ள அவர் எங்களுக்கு ஒரு தம்பி. அந்த தம்பியை நான் ஒரு குடும்பம் சார்ந்திருந்தாலும் எனக்கு பிறகு தம்பி இந்த குடும்பத்தை பொறுப்பெடுக்க வேணுமென்ற ஒரு விருப்பம் இருக்கிற மாதிரி அவரை வந்து நாங்கள் வளர்த்து விடலாம். இந்த புலி போட்ட குட்டிகளுக்கு இப்போ இந்த புலம்பெயர் நாட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை போனதுன்றது எங்களுக்கு தெரியும். தலைவர் இருக்கிறார், தலைவர்கிட்ட குடும்பம் இல்லை, துவாரகா இல்லை, குடும்பத்தோடு எல்லோரும் மரணித்து விட்டார்கள், ரெண்டாக பிரிஞ்சு செயற்பட்டதுன்னு சொல்லி இவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் இந்த புலின்ற குட்டிகளுக்குள்ளேயே பார்த்துட்டோம். உங்களுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ராமநாதன் அர்ச்சுனான்றது வந்து அவர் ஒரு காவல்துறை உறுப்பினற்ற மகன். அப்போ அவருக்குள்ளே நீங்கள் அவரை புலியாக சித்தரித்து அவர் புலி போல கதைக்கோணுமெண்டு இல்லை, புலிகளே புலிகளாக கதைக்காமல் இருக்கும்போது அவரை புலி மாதிரி கதைக்கோணும், தலைவர் மாதிரி கதைக்கோணும், தலைவர் மாதிரி செயற்படணுமென்ற எதிர்பார்ப்பெல்லாம் எங்களுக்கு அவர் மீது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அவரை வேறு நாடுகளோ அல்லது யாராவது பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் தமிழர்கள் நாங்கள் ஏன் அவரை பயன்படுத்தக்கூடாது? அவர் ஒரு படித்தவர், அவர் ஒரு துணிந்த ஒரு மனிதன், களத்தில் இறங்கி மக்களோட நிற்கக்கூடியவர். அதுதான் எங்களுக்கு முக்கியம். மக்களோடு யார் இறங்கி நின்று வேலை செய்யணுமோ அதுதான் முக்கியம். ஒளிச்சிருந்து கொண்டு எங்கேயாவது ஒரு அறையில் இருந்து கொண்டு கட்டளையிடுறவர் எங்களுக்கு தேவையில்லை. மக்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த இடத்துல போய் இறங்கி பார்க்கக்கூடியவர் எங்களுக்கு தேவை என்ற வகையில் நாங்களும் அவரை பயன்படுத்தலாம். இன்றைக்கும் பயன்படுத்தலாம். இல்லை இன்றைக்கு பயன்படுத்துறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாவிட்டால் அவரை நாங்கள் வளர்த்து கொண்டு போய் நாளைக்கு இந்த சமூகத்துக்கு அவர் பயன்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்த்து கொண்டு போய் விடலாம். உண்மையாக அவர் ஒரு குற்றம் செய்ய வழிகிட்டார், அவர் ஒரு அயோக்கியத்தனம் செய்ய வலிக்கிறார் என்று சொன்னால் கூட உண்மையிலேயே 100% அயோக்கியத்தனம் செய்கிற நிலையிலே அவர் இல்லை.
அப்போ நாங்கள் அதற்கு அவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை இளைஞர்கள் யுவதிகள் கொடுக்கணும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு போய் அவரை இருந்த இடம் இல்லாமல் ஒழித்து கட்டுவோமாக இருந்தால் நாங்களும் இருந்த இடம் இல்லாமல் ஒளிந்து போவோம் என்றது தான் உண்மையாக இருக்கும் என்றது என்னுடைய பார்வை என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கின்றேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கோ. அதே நேரத்தில் உங்களுடைய ஆதரவு எனக்கு மகிழ்ச்சி தருகின்றது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.